அந்த பத்தே முக்கால் மணிக்கு வந்திருந்தால் கூட தவறில்லை. எட்டே முக்கால் மணிக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம், நீங்கள் ரெண்டரை மணிக்கு தான் நாமக்கல்லுக்கே வருகிறீர்கள். அப்படி என்றால் பொறுப்பு இருக்கிறதா உங்களுக்கு? உங்களுடைய உயிர் நண்பி, உயிர் நண்பன், உயிர் தோழி, உயிர் தோழன் அங்கே கொளுத்துகிற வெயிலில் பைத்தியம் பிடித்து பல்லாயிர கணக்கில் நின்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களை நினைத்தீர்களா? அவர்கள் என்ன ஆடு மாடுகளா? ஆடு மாடுகளை விட கேவலமாக அல்லவா மனதளவில் நீங்கள் நினைத்திருக்கிறீர்கள்? அப்படி என்றால் எல்லாம் நடிப்பு தானா? இந்த புதிய பறவையில் இந்த கடைசி நேரத்தில் சொல்ல எல்லாம் நடிப்பு தானா என்று சிவாஜி கணேசன் கேட்பாரு. அது மாதிரி உங்கள் வாழ்வே நடிப்பு தானா ஒவ்வொருவருக்கும்? வேண்டுமென்றே நீங்கள் தாமதப்படுத்தி பெருங்கூட்டம் கூடுகிறதா? அப்படி கூட்டம் கூடுகிற நிலையில் ரெண்டரை மணிக்கு வருகிறீர்கள்.